இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டில் சந்தோஷம் நிலைக்கணும் அப்படின்னா பெண்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும். பெண்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் வீடு சந்தோஷமாக இருக்கும். அது எப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். விரிப்பான் இது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சதாக இருக்கும். சரி, இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம்னா நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறது, அதில் எந்த மாற்றம் இல்லை, அதெல்லாம் ஈஸியாக செஞ்சிடலாம். கொஞ்சம் தரமாக இருக்கிறதாவும் பெருசாக இப்போ நம்மக்கிட்ட தேவைப்படுறவங்களுக்கு நாங்களும் தரோம். நம்மளுடைய காமாக்யா ஆலயத்திலே வச்சுருக்கிறோம். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டில் சந்தோஷம் நிலைக்கணும் அப்படின்னா பெண்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும். பெண்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் வீடு சந்தோஷமாக இருக்கும். அது எப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். பொதுவாக மகிழ்ச்சி அப்படிங்கிறது எல்லாருக்கும் தேவையான ஒன்று. எப்படி பணம் பொருள் தேவையோ அதே மாதிரி மகிழ்ச்சி தேவை. அதுலேயும் ஒரு குடும்பத்தில் சந்தோஷம் நிலவணும், மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா பெண்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் ஆண்களுக்கு தானாக மகிழ்ச்சி வந்துடும், குழந்தைங்களுக்கு தானாக மகிழ்ச்சி வந்துடும். பெண்கள் சந்தோஷமாக இல்லைன்னா அந்த குடும்பத்தில் எத்தனை பணம் இருந்தும் எத்தனை பொருள் இருந்தும் அது வந்து ஒரு ஈடு ஆகாது. அதனால் பெண்கள் மகிழ்ச்சியாக இருங்க. சரி, நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு தாந்திரிகம் தான் அதெல்லாம். பழைய காலத்ததும் புதுசையும் கலந்து அடிக்கிறது தான் இது. அதனால் நீங்கள் உங்களுடைய மகிழ்ச்சி, முதல்ல நான் ஒரு விஷயம் சொல்லுவேன். நம்மளுடைய மகிழ்ச்சிக்கு முதல் முக்கியம் என்னென்னா மனசு சந்தோஷம் அடையணும். அந்த மனசு சந்தோஷம் அடையணும் அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய பொருட்கள் சிலது நம்மளுக்கு பிடிச்சமாக இருக்கணும். இவ்வளோதான் விஷயம். சரி, இப்போ இந்த தாந்திரிக முறைக்கு வந்துடலாம். சந்தோஷத்தை வர வைக்கக்கூடிய தாந்திரிக முறைகள். பெண்கள் பயன்படுத்தக்கூடிய தலையணை, தலாணி இருக்கு இல்லையா, அந்த தலையணை புதுசாக வாங்கிக்கிங்க, நல்லதாக வாங்கிக்கிங்க. இப்போ நம்ம நல்லா புசு புசுன்னு இருக்கிறதெல்லாம் வந்துருக்குது. இப்போது இந்த இதெல்லாம் இல்லாமல் நல்லா இப்போ தலகாணிவே வாஷபிள் டைப் தலகாணியெல்லாம் வந்துடுது. அது மாதிரி வாங்கி உங்களுக்கு எந்த கலர் ரொம்ப விருப்பமோ அந்த கலரில் அதுக்கு கவர் தச்சு போடுங்க. கவர் கிடைக்குதா பாருங்கள், கிடைக்குதேன்னு ஒரு போடாதீங்க, ஒரு கவர் எடுத்து போட்டுங்க. நல்லதாக உங்களுக்கு பிடிச்சிருக்கணும். சில பேர் இந்த தலகாணிக்கு உர போடும்போது என்ன தெரியும் பண்ணுவாங்க, லைட்டு கலராக இருந்தால் அழுக்கு சீக்கிரம் பிடிச்சிரும் அப்படின்னுவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அழுக்கு பிடிக்குது பிடிக்கலங்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது. முதல்ல நமக்கு பிடிச்சிருக்கணும்ல, அதுதானே முக்கியம். அழுக்கு பிடிச்சிருக்கு அதனால் வந்து டார்க்காக போட்டுக்கணும்னா அழுக்கு தெரியாது. இப்போ எப்படியும் 2-3 வருஷத்துக்கு ஒரு வாட்டியாக துவைக்க போகிறோம். அதை எப்படினாலும் மாதம் ஒரு தடவை துவைக்க தான் போகிறோம். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் ஒயிட் கலர் மாதிரி இருந்தது அப்படின்னா, அதாவது பிரைட்டாக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கூடுதல் சீக்கிரம் துவைக்க போகிறோம், அவ்வளோதான். எந்த அளவுக்கு தலகாணியை துவைச்சி கவர் போட்டுக்கிறோமோ அவ்வளோ நல்லது. அதனால் உங்களுக்கு எது பிடிக்கும், வெள்ளை பிடிக்குமா, ரோஸு பிடிக்குமா, சிகப்பு பிடிக்குமா, மஞ்சள் பிடிக்குமா, எதுவாக இருந்தாலும் சரி அதை நீங்கள் கவராக தச்சு, அதாவது கவர் ரெடிமேடாக கிடைக்குதா பாருங்கள். இப்போ ஆன்லைன்லாம் கிடைக்கலன்னா நீங்கள் தச்சாது போட்டுங்க. முடிந்த மட்டும் பிளைன் கலராக இருப்பது சிறப்பு. இந்த பூ டிசைனு பொம்மை கிம்மை அப்படிலாம் இல்லாமல் பிடிக்கும். ஆனால் அதே நேரத்தில் எதுவாக இருந்தாலும் பிடிச்சிருக்கணும். பொம்மை தான் பிடிக்கணும், பொம்மை போட்டுங்க. இது சரி. இதில் என்ன பெரிய விசேஷம், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. இப்போ நான் சொல்கிறேன். அதுக்கு அடுத்தது நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பெட்ஷீட்டும் உங்களுக்கு பிடித்ததாக இருக்கணும். கலரு நான் சொல்கிறது, விரிப்பான், இது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சதாக இருக்கும். சரி, இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம்னா நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறது, அதில் எந்த மாற்றம் இல்லை, அதெல்லாம் ஈஸியாக செஞ்சிடலான்னு. இந்த பிடித்தமான விஷயங்களுக்கு தான் உங்களுக்கு பிடித்தமான ஃபோட்டோ உங்கள் பெட்ரூமில் இருக்கணும். பிடித்தமான ஃபோட்டோ, பிடித்தமான வாசனை திரவியங்கள். இப்போ நீங்கள் நினைக்கலாம், என்ன இவர் எல்லாமே நமக்கு பிடிச்சி தானே செய்கிறோம், ஒரு ஸ்ப்ரேனாலும் நமக்கு பிடிச்ச மாதிரி வச்சுக்கிறோம், நமக்கு பிடிச்ச மாதிரி தானே எல்லாம் செய்கிறோன்ட்டு. அப்படி கிடையவே கிடையாது. நிறைய இடங்கள்ல எல்லாருக்கும் பிடிச்சிருக்குது, எனக்கும் பிடிச்சிருக்குன்னு சொல்கிற பெண்கள் தான் அதிகம். தியாகிகள் அவங்கெல்லாம். எல்லாருக்கும் பிடிச்சிருக்குது, சரி எங்கள் வீட்டுக்காருக்கு இது ஓகே, நான் சரி பண்ணிக்கினேன் அப்படிலாம் இருக்கக்கூடாது. அப்படி பண்ணுங்க. அதாவது ஒத்துப்பட்டு போகிறதுங்கிறது வேற. ஆனால் நமக்குன்னு பிடித்த ஒன்று இருக்கணும். இப்போ ஒரு 2 தலகாணியில் ஒரு தலகாணி உங்களுக்கு என்ன பிடிக்குமோ வைங்க. உங்களுக்கு பிடித்த கலர் எந்த அளவுக்கு நீங்கள் பயன்பாட்டில் கொண்டு வரீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். கலருக்கு அத்தனை சக்திகள் உண்டு. அதே மாதிரி வாசனை திரவியம் உங்களுக்கு பிடித்ததை எவ்வளோ அளவுக்கு பயன்பாட்டில் வைக்கிறீங்களோ அவ்வளோ அளவுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். ஒருத்தருடைய மகிழ்ச்சியை கொடுக்கறது வெளியிலேருந்து வரக்கூடிய நல்ல செய்திகள், பணம், பொருளெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நிறைய பேருக்கு அதெல்லாம் இருந்து கூட மகிழ்ச்சி இல்லை. இந்த மகிழ்ச்சி பெருகணும்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய கலர் ரொம்ப அவசியம். அடுத்தது வாசனை திரவியம் அவசியம். இது எல்லாமே உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதையே செய்யுங்க. மற்றவங்க என்னடா இது இப்படி போட்டு போனால் நம்ம அவங்க என்ன சொல்லுவாங்களா, இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டால் நினைப்பேன், அப்படிலாம் பார்க்காதீங்க. உங்களுக்கு மகிழ்ச்சி தரும்னா அந்த மகிழ்ச்சி தரக்கூடிய வர்ணத்தை, கலரை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். அந்த கலர் பயன்பாடுங்கிறது அக்காலத்திலேருந்தே இருந்தது தான். வாசனை திரவியம் அக்காலத்திலேருந்தே இருந்தது தான். உங்களுக்கு தான் மகிழ்ச்சியை கொடுக்கணும். பிறருக்கு மகிழ்ச்சியை கொடுக்கறதுன்றது தேவையில்லை. நீங்கள் சந்தோஷப்படணும் அப்படிங்கிறது தான் முதல் முக்கியம். இந்த ரெண்டு. சரி, இதை தாண்டி இப்போ தான் புதுசாக சொல்ல போகிறோம். இது எல்லார் வீட்லேயுமே இருக்கிறது தான். அதாவது நமக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய பொருளில் முக்கியமானது முத்து மாலைன்னு ஒரு மாலை இருக்குது. கடல் முத்து இருக்கு இல்லையா, அதில் நல்ல முத்தா இப்போ நிறைய இருக்குது, நிறைய வந்துருக்குது. இப்போ இந்த செயற்கை முத்துக்கள்லாம் கூட இருக்குது. சிந்தட்டிக் இல்லை, செயற்கை முத்துங்கிறது கடல் முத்து தான். அதுவும் இப்போ வளர்க்கிறது, இயற்கையாக கிடைக்கிறது ஒன்று, சிப்பிகளை வளர்த்து முத்து எடுக்கிறது வளர்ப்பு முத்துன்னுவாங்க. சிந்தட்டிக்குங்கிறது அது வேறு மெட்டீரியலில் செய்கிறது, அது மேன் பவரில் செய்கிறது, அது வேண்டாம் நமக்கு. இதை வந்து முத்தாலான மோதிரம் அல்லது முத்தாலான டாலர் அல்லது முத்தாலான முத்து மாலை. முத்து மாலைலாம் கொஞ்சம் இப்போ அதிகமாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் ஒரு மோதிரம் போட்டுங்க அல்லது ஒரு டாலர் போடுங்க, அது இன்னும் சிறப்பு. மோதிரத்தை விட டாலர் இது எப்பவுமே ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும் அது. ஏன்னா அந்த முத்துக்கு அவ்வளவு சக்தி. நான் சொன்ன கலரெல்லாம் தாண்டி முத்தை பயன்படுத்துங்க. அதுலேயும் குறிப்பாக நீங்கள் பயன்படுத்த போறீங்கன்னா வெள்ளியில் வச்சு பயன்படுத்துங்க. எது மோதிரமாக போடுறதா இருந்தால் வெள்ளியில் வச்சு மோதிரம் போட்டுங்க. டாலராக போடுறீங்கன்னா வெள்ளியில் வச்சு போடுங்க. தங்கத்தில் போடுங்க, நான் வேணான்னு சொல்லலை, வெள்ளி சிறப்பு.
ஐஸ்வர்யம். இல்லை எப்படினாலும் சரி, முத்து உங்கள் உடம்போடு இருக்கிற மாதிரி பார்த்துங்க. அது பல சிறப்புகளை கொடுக்கும், மகிழ்ச்சியை நல்லா கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா பெண்களுடைய மகிழ்ச்சி அவசியம். பெண்கள் சிரித்த முகமாக இருந்தால் தான் அந்த குடும்பம் சிரித்த முகமாக இருக்கும். பெண்கள் அழுந்து முடிஞ்ச முகமாக இருந்தால் அந்த குடும்பம் சிறப்பில்லைன்னு சொல்லிடுவாங்க. அதனால் இது ஒன்று. அடுத்ததா இதே மாதிரி முத்து, அதாவது சிங்கிள் முத்தெல்லாம் கிடைக்குது. ஆனால் கொஞ்சம் தரமாக இருக்கிறதாவும் பெருசாக இப்போ நம்மக்கிட்ட தேவைப்படுறவங்களுக்கு நாங்களும் தரோம். நம்மளுடைய காமாக்கிய ஆலயத்திலே வச்சுருக்கிறோம். இங்கே என்கிட்ட அருள்வாக்கு பார்க்க வரவங்களும் அதை வாங்கிட்டு போவாங்க பார்த்துட்டு. நியாயமான ஒரு விலையில இருக்குது. இந்த முத்தை எடுத்து போய் என்ன பண்ணுங்க, உங்களுடைய துணியை அடிக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுக்கு நடுப்புற எங்கன்னா வச்சுருங்க இந்த முத்துவை. நீங்கள் பயன்பாட்டில் இருக்கிறது தனி, முத்தை எடுத்து போய் உங்களுடைய துணி பயன்பாட்டில் வைங்க. தலகாணி கீழே இது ஒன்றும் இல்லை. ஒரு முத்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓரளவு இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற முத்தெல்லாம் வந்து ஒரு 600 ரூபா ரேஞ்சுக்கெலாம் நல்ல முத்து இருக்குது, வச்சுருக்குறோம். ஒரு முத்தே 600 ரூபா ரேஞ்சுக்கு வெளியில் நிறைய கிடைக்குது. இங்கே தான் சொல்ல வரல, கேட்குறதா இருந்தால் ஆன்லைன்லேயும் கிடைக்குது, நிறைய கடைங்கள்லேயும் கிடைக்குது. நல்லதாக பார்த்து எடுத்துங்க. போனால் போதும் ஒரு 2000 ரூபா 2500 ரூபா ஒரு 4-5 வாங்கிக்கிங்க. மோதிரமாக டாலராக இல்லாமல் வாங்கி என்ன பண்ணுங்கள், படுக்கையில் தலகாணி கீழே ஒன்றில் வைங்க. துணி, உங்களுடைய துணி இருக்கிற இடத்துல வைங்க. உங்களுக்கு பிடித்த பொருள் எங்கன்னா வச்சுருந்தீங்க அதோடு சேர்த்து வைங்க. மகிழ்ச்சியை அதிகப்படுத்தக்கூடிய சக்தி முத்துக்கும் உண்டு. அதனால் முத்தை பற்றி பேசணும் நிறைய. எனக்கே முத்துமே எனக்கே இருக்கிற ஒரே முத்து இவன் தான். அதாவது பையனை சொல்லுவாங்க, பொண்ணை சொல்லுவாங்க. நான் முத்தை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், வந்துச்சானான்னு தெரியல. அவ்வளோ சிறப்பு. ஆக ஒரு பெண் சந்தோஷமாக இருக்கணும்னா முத்து தேவை. முத்தான சிரிப்புன்னு சொல்லுவாங்க. சிரிப்பு கூட பாருங்கள், முத்தான சிரிப்புன்னு சொல்கிறது உண்டு. அந்த சிரிப்பு இருந்தால் தான் அந்த அழகு, அழகு இருந்தால் தான் மகிழ்ச்சி, மகிழ்ச்சி இருந்தால் தான் சிறப்பு. ஆக அந்த துணியுடைய கலரு, வாசனை திரவியம், முத்து, இந்த மூன்றையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா மகிழ்ச்சி பெருகும், மகிழ்ச்சி கடலில் இருப்பீங்க. பெண்களுடைய மகிழ்ச்சி இறைவனுக்கு சமமானது. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.